Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
Colombo மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேயர் அசாத் சாலியை மூன்று மாதங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான உத்தரவை இன்று பெற்றுக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்கமைய அவர் தொடர்ந்தும் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக ஸ்ரீவர்த்தன தெரிவித்தார். இதேவேளை அசாத் சாலியின் மகள் அமீனா அசாத் சாலி இன்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
தமது தந்தை அநீதியான முறையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அசாத் சாலியின் மகள் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கைது செய்யப்பட்ட தருணம் முதல் இதுவரை உணவு, நீர் போன்றவற்றை உட்கொள்வதை தவிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருவதால் தமது தந்தையின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாமும் தமது தாயாரும் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் தந்தையிடம் உண்ணாவிரதத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு வேண்டுகோள் விடுத்த போதிலும் அவர் அதனை நிராகரித்ததாக அமீனா அசாத் சாலியின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கோள் ஆரம்பம். நான் சிறுபிராயம் முதல் நன்கு அறிந்த விடயம் என்னவெனில், நீங்கள் எமது குடும்பத்தின் மிகவும் நெருங்கிய நண்பர். ஆகையால் எனது பாசமிகு தந்தைக்கு உங்கள் கைகளால் ஒரு கோப்பை நீரை கொடுத்தால் கட்டாயமாக எனது தந்தை வளமை நிலைக்கு திரும்புவார். மேற்கோள் முடிவு. ஜனாதிபதியை அந்த பதவிக்கு கொண்டு வருவதற்காக தமது தந்தை எந்த அளவு அர்ப்பணிப்புகளை செய்துள்ளார் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் என அமீனா அசாத் சாலி ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் கைகளால் வழங்கப்படும் ஒரு கோப்பை நீரின் மூலம் இந்த நாட்டின் சமாதானத்திற்காக தம்மை அர்ப்பணித்த நண்பனின் உயிரை பாதுகாக்க முடியும் என்பதில் தாம் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளதாக அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அசாத் சாலி விடுதலை செய்யப்பட வேண்டும் என நீதி அமைச்சர் ரவூப் ஹக்கீம் வவுனியாவில் இன்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் வலியுறுத்தினார்.
கடந்த வியாழக்கிழமை ஆசாத் சாலி என்கிற ஒருவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஆசாத் சாலி என்னுடைய கட்சியின் சார்பிலே ஒரு வேட்பாளராக கடந்த கிழக்கு மாகாண சபையில் போட்டியிட்டவர். இன்று அவர் கைது செய்யப்பட்டிருப்பதற்கான காரணத்தை கூட போலீசாரால் சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருப்பதை விட்டு நான் கவலைப்படுகிறேன். காரணம் இல்லாமல் யாரையும் கைது செய்ய முடியாது என்பது நீதியமைச்சர் என்ற அடிப்படையிலே நான் மிக தெளிவாக தெரிந்த விஷயம். எனவே போலீஸ் சார்பிலே என்ன குற்றத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விஷயம் சம்பந்தமாக கூட எதுவுமே இன்னும் சொல்லப்படாமல் இருப்பது என்பது மிக படுபாதகமான ஒரு விஷயம். இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி என்பது ஒரு விமர்சனத்துக்குரிய கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது என்பதை பேசுகிற பல சர்வதேச இயக்கங்களுக்கு சார்பான ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது என்பதையும் நாங்கள் இங்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே அரச மேலிடம் அவசரமாக அவரை விடுவித்தாக வேண்டும் என்பதை மிக தெளிவாக நான் இங்கு சொல்லியிருக்கிறேன்.
இதேவேளை அசாத் சாலிக்கு ஆசி வேண்டி இன்று மத அனுஷ்டானங்கள் இடம்பெற்றன.
அசாத் சாலிக்கு விரைவில் விடுதலை கிடைக்க வேண்டும் என கோரி தெவட்டகஹா முஸ்லிம் பள்ளிவாசலில் இன்று அசர் தொழுகையின் பின்னர் துவா பிரார்த்தனை இடம்பெற்றது. அசாத் சாலியின் விடுதலைக்காக கங்காராம விகாரையில் இன்று மாலை மத அனுஷ்டானங்கள் நடைபெற்றன. கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட வெலிகேபோல பிரதேச சபையின் ஆளும் கட்சி உறுப்பினருக்கு பிணை. அசாத் சாலி கைது. கர்வலகஸ்வெவ பிரதேச சபையின் பிரதம முகாமையாளரை தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட பிரதேச சபை தலைவருக்கு பிணை. அசாத் சாலி கைது. வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட கூட்டமைப்பின் மேல்மாகாண சபை உறுப்பினருக்கு பிணை. அசாத் சாலி கைது. உங்களது எமது கவனத்திற்காக.